கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என்னுடைய பேர் ஏ உமா மகேஸ்வரி. நான் மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவள். இந்த பைபிள் ரீட் சேலஞ்சில் வந்து நான் ஒரு ரெண்டு முறை வந்து முழுமையாக அட்டன் பண்ணியிருக்கிறேன். இப்போ மூன்றாவது முறையாக இரண்டு மாத பைபிள் வாசிப்பு சவாலில் கலந்து கொண்டிருக்கிறேன் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து. ஃபஸ்ட்டு வந்து நான் மூணு மாதம் அந்த பைபிள் ரீடிங் சேலஞ்சில் தான் வந்து ஒருத்தவங்க சொன்னதன் அடிப்படையில் நான் வந்து அதில் சேர்ந்தேன். அதை வாசித்துக்கிட்டு கொண்டே இருக்கும்போது முதல்ல எனக்கு கொஞ்சம் கடினமாக இருந்தது. அதாவது அதில் டைம் ஒதுக்கி நம்ம வே வேலைக்கு போய் கொண்டிருக்கிறதுனால என்னால் டைம் ஒதுக்கி அதுக்குன்னு பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது. ஆனால் அதை முடிச்சிடணுங்கிற அந்த ஒரு வேகத்தில் வந்து நான் அதை படித்து கொண்டே இருந்தேன். அதை வந்து வெற்றிகரமாக கர்த்தர் முடிக்க கிருபை செய்தார். அதற்கு நல்லபடியாக சர்டிஃபிகேட்டு இதெல்லாமே வந்து கொடுத்தாங்க. அது கொஞ்சம் உற்சாகமாக இருந்தது. அப்போ என் மனசுக்குள்ளே வந்து ஒரு எண்ணம் உண்டாச்சு, முடிக்கணும் முடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆர்வத்தில் மாத்திரமே வந்து நான் அந்த மூணு மாதம் பைபிள் ரீட் சேலஞ்சை வந்து நான் முடித்தேன். அதாவது அதில் வந்து ஆழமாக வந்து பொறுமையாக அப்படி வாசிச்சனாங்கிறது எனக்கு தெரியல. அப்போ நான் வந்து மனசுக்குள்ளே நினச்சேன், அடுத்த முறை நம்ம வாசிக்கும்போது நல்லா புரிஞ்சு கர்த்தர் நமக்கு என்ன வெளிப்படுத்துகிறாரு என்ன சொல்கிறாருங்கிறத பொறுமையாக வாசிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்குள்ளே வந்தது. அதுக்கு அடுத்த தடவை வந்து நான் வந்து ரெண்டு மாதம் பைபிள் ரீட் சேலஞ்சை வந்து ட்ரை பண்ணேன். அப்படி வந்து நான் வாசிக்க முயற்சி பண்ணும்போது கர்த்தர் உதவி செய்தார். அந்த ரெண்டு மாத பைபிள் ரீடிங் சேலஞ்சு வெற்றிகரமாக முடிக்க உதவி செய்தார். இப்போ மூன்றாவது முறையாக வந்து நான் இந்த பைபிள் ரீடிங் ரெண்டு மாத வேத வாசிப்பு சவாலில் இணைந்திருக்கிறேன். இந்த முறை நான் என்ன நினச்சிருக்கேன்னா, சீக்கிரமாகவும் நம்ம வந்து குறிப்பிட்ட போர்ஷன் அதிகம் அதிகமாக டைம் எடுத்துக்கிறாம வாசிக்கணும். அது போக கர்த்தர் நம்மக்கிட்ட ஒவ்வொரு நாளும் என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம வாசிக்கணும். இன்னும் ஆண்டவருக்குள்ளே அறிகிற அறிவில் வளரணும் அப்படிங்கிறத என் மனசுக்குள்ளே நான் நினைக்க கர்த்தர் கிருபை செய்தார். இதை ஏற்படுத்தி கொடுத்த இந்த பைபிள் ரீட் குழுவினருக்கு வந்து கர்த்தருடைய நாமத்தினால நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நான் எத்தனையோ முறை பைபிளை வந்து வாசிச்சிருக்கிறேன். ஆனால் முழுமையாக ஆதியாகமத்திலிருந்து கடைசி வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் ஃபுல்லாக வாசிச்சிருப்பேனா அது கண்டிப்பாக கிடையாது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில வாசிச்சிருந்திருப்பேன். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வந்து ஒரு மு ஒரு ஒரு அதிகாரம் ரெண்டு அதிகாரம் அப்படி வாசிச்சிருப்பேன். ஆனால் முழுமையாக அப்படி பிளான் பண்ணி வாசித்தது வந்து கிடையாது. ஆனால் இந்த ஒரு வேத வாசிப்பு சவாலை இணைந்ததுக்கப்புறம் இப்படி தொடர்ந்து வாசிக்கணும், டெய்லி நம்ம கடவுள் நம்ம கூட வந்து பேசுகிறாரு, இதை முடிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்து உண்டானதுக்கு வந்து கண்டிப்பாக நான் வந்து பைபிள் ரீட் குழுவினருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது இல்லைன்னா கண்டிப்பாக நான் வந்து இதை வந்து ப்ராப்பராக வந்து இதை நான் செய்திருக்க மாட்டேங்கிறத நான் கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா இத்தனை வருஷ கால காலகட்டத்தில் வந்து நான் அதிகமாக வந்து வேதங்களை இப்படி நான் வந்து வாசித்தது கிடையாது. இதோட கூட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் முத முதல்ல வந்து இந்த BibleReadingChallenge மூணு மாத சவாலை ஏற்றுக்கொண்டு நான் வாசிக்க ஆரம்பித்த உடனே ஒரு பதினைந்து இருபது நாள் இருக்கும் நான் வாசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு தெரியாமல் எனக்குள்ளேயே வந்து மாற்றங்கள் நடந்து கொண்டிருந்தது ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து உலக பிரகாரமான ஒரு ஆசீர்வாதமும் கடவுள் எனக்கு கொடுத்தார். நான் ஏற்கனவே ஒரு முறை வந்து அதை தனிப்பட்டு சொல்லலாம்னு நினச்சிட்டு இருந்தேன் அந்த வாசிக்கிற அந்த அட்மின் அவங்கக்கிட்ட. ஆனாலும் வந்து கர்த்தர் வந்து சாட்சியின் மூலமாக இதை சொல்ல கிருபை செய்தார். என்ன அந்த அற்புதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த வேத வாசிப்பு சவாலை இணைந்து ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் இருக்கும். அதுக்கடுத்து வந்து ஒரு அழகிய வீட்டை வந்து வாங்கும்படியாக, சொந்தமாக வாங்கும்படியாக கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார். அதுக்கு நான் கர்த்தர் நாமத்தை துதிக்கிறேன். ஏன்னா நான் அந்த பதினஞ்சு நாள் நான் உண்மையாக வாசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அந்த டயத்தில் வந்து ஒரு வீடு வருது. அந்த வீடை வாங்குவதற்கு அப்போதைக்கு என்கிட்ட எந்த ஒரு சோர்ஸுமே இல்லை. இருந்தாலும் கர்த்தர் ஒரு கடனும் வாங்காதபடிக்கு என்னுடைய சொந்த காசுகளை வைத்து என்னிட்ட என்ன இருக்கோ அதை வைத்து நாங்கள் அந்த வீடை வாங்கும்படியாக கர்த்தர் வந்து கிருபை செய்தார். அதுவும் வந்து ஒரு நியாயமான விலையில எங்களுக்கு அவங்க கொடுத்தாங்க கொடுத்தவங்க. அதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். அப்போ என் மனசுக்குள்ள நான் உணர்ந்தேன், நம்ம படிக்கலான்னு ஒரு முடிவெடுத்து நம்ம படிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம், நம்மளுக்குள்ளேயும் மாற்றங்கள் வர ஆரம்பிக்குது. அது போக உலக பிரகாரமான ஆசீர்வாதம் நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் அற்புதம் நடந்திருக்கேன் நம்ம வாழ்க்கையிலன்னு சொல்லி நான் விசுவாசிக்க ஆரம்பித்தேன். இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய அற்புதம். ஆனால் வந்து இதை வாசித்து வந்து ஒவ்வொரு நாளும் நான் வாசிச்சு கொண்டே இருக்கும்போது அந்த தேவனோட அறிகிற அறிவில் வந்து நான் ஒரு பக்கம் வளர்ந்து கொண்டே தான் இருக்கிறேன். அதை வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அது போக சில நேரங்களில் வந்து வாசிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் வீடுகளையும் சொல்லுவாங்க, நான் இங்கே எங்கேயாவது கிளம்பிட்டு இருப்போம் செய்வோம், அப்போ நான் வந்து இதை வாசிச்சுட்டு வரேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ வந்து சில தடங்கல்கள் வரதான் செய்யும். என்னென்னா, இது வாசிக்கிறது ரொம்ப முக்கியமா, இதை வாசிச்சுட்டு தான் நீ வரணுமா அப்படிலாம் கேட்பாங்க. ஆனாலும் அப்போ நான் முடிவு பண்ணேன், வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம இடைஞ்சலை கொடுக்கக்கூடாது. ஆனால் வந்து நம்ம வாசிக்கிறோங்கிறது வந்து நம்ம பிரபலப்படுத்தி நான் வாசிக்கிறேன் நான் வாசிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து செய்வது முக்கியம் இல்லை. உண்மையாக நம்ம ஆண்டவரோட கூட வந்து அந்த வார்த்தைகளை வாசித்து அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கறத புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறது ஒரு தெளிவு வந்துச்சு. அதனால் நான் அதுக்குன்னு ஒரு டயத்தை ஒதுக்கி எல்லாருக்கும் செய்ய வேண்டிய வேலைகளையும் செய்யணும், அதே சமயத்தில் நம்ம அந்த வே வேதத்தையும் வாசித்து முடிக்கணும் அப்படிங்கிற உணர்வும் எனக்கு கடவுள் கொடுத்தாரு. அது நிமித்தம் வந்து அடுத்த முறை வாசிக்கும் போது பைபிளை ரீடிங் பண்ணுறதுக்குன்னு சொல்லி நானாகவே ஒரு தனி டயங்களை வைத்துக்கொள்ளவும் கர்த்தர் கிருபை செய்தார். இது நிமித்தம் குடும்பத்தில் இருக்கிற யாருக்குமே வந்து நம்ம வந்து எந்த ஒரு காரியத்தை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையும் இல்லை, அவங்கக்கிட்ட நம்ம வந்து நான் படித்து கொண்டிருக்கேன் அதனால் என்னால் இதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்ல அந்த சூழ்நிலைகள் வந்து தவிர்க்கப்பட்டது. இன்னும் அநேக காரியங்கள் தடைகள் வந்தாலும் கர்த்தர் வந்து கிருபையாக உதவி செஞ்சு இதை நல்லபடியாக முடிக்க கிருபை செய்தார். உண்மையிலேயே வந்து நான் கர்த்தருக்கு வந்து நன்றி செலுத்துகிறேன். ஏன்னா ஒரு வசனம் கூட சொல்லுவாங்க, நம்ம தேடி போகல, கர்த்தர் வந்து நம்மளை தெரிந்து கொண்டார் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் இருக்கு. அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வந்து சிலர் தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் நான் இதையும் எடுத்துக்கிறேன். இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் தமிழ்நாட்டில் வாழ்ந்தாலும் மதுரை மாவட்டத்தில் இருக்கிற என்னையை தெரிந்து கொண்டு கர்த்தர் இந்த பைபிள் ரீடிங் சேலஞ்சை வாசிக்க அவர் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. அதை வாசிக்கவும் அவர் கிருபை செய்கிறாரு. அதற்கான கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து இப்படிப்பட்ட அந்த பைபிள் ரீடிங் வேதாகம குழுவில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் அதில் பணியாற்றி கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் நான் கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த முறையும் கர்த்தர் நல்லபடியாக படித்து வாசிக்க எனக்கு கிருபை கொடுப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
Thanks for watching. Like, share and subscribe GODependence YouTube channel.